ஆமா, என்ன மோடி அடிக்கடி தமிழ்நாட்டு பக்கம் வராரு, என்ன விஷயம், என்ன விசேஷம் கவனிச்சிங்களா?
அவர் ஏதாவது வெளிநாடு நினைச்சு போயிட்டு வந்துட்டு நினைக்கிறேன்.
இருக்கும் இருக்கும். சரி, வந்ததுதான் வந்தாரு. சரி, இந்த எலக்ட்ரல் பாண்டை பத்தி பேசுறாங்களே விமர்சையா, அதை பத்தி ஏதாவது பேசினாரா?
ஒரு மூச்சு அதை பத்தி எந்த வாயும் இல்ல. ஆனா வேற நிறைய தமாசா வழக்கமா வந்து பேசுற மாதிரி தமாசா பேசியிருக்காரு. தமிழ்நாட்டு மக்கள் வந்து இந்தியா கூட்டணி நம்பிக்கையை தவிடுபடி ஆக்கிடுவாங்க இந்த எலெக்ஷன்ல அப்படின்னாரு. ஆனா 2 முறை நடந்த ஜி வந்த பிறகு இந்த 2 முறை நடந்த 2014 எலெக்ஷனும் 2019 எலெக்ஷன் ரெண்டுலையும் தவிடுபடி ஆக்குனது பிஜேபியோட நம்பிக்கை தான். இது வரைக்கும் மொத்தமா 40 40 80 தொகுதிகளுக்கு நடந்த எலெக்ஷன்ல ஒரே ஒரு தொகுதியில் தான் பிஜேபி ஜெயிச்சிருக்கு. இன்னொன்னு சொல்லியிருக்காரு, அதாவது வரலாறு காணாத வளர்ச்சிய இவர் ஆட்சியில கொடுத்துட்டாராம். நான் எதிர்கட்சிகள்லாம் பார்த்தா மூட்டை மூட்டையா கோடிக்கணக்கான ஊழல்கள் தான் அவங்க செஞ்ச சாதனை அப்படின்னு சொல்லி நேற்று கன்னியாகுமரியில பேசியிருக்காரு.
ஊழலை பத்தி இவர் பேசுறாரு. உயிரை காக்க மருந்தான கோவேக்சினுக்கே வந்து 50 கோடி ரூபாய் லஞ்சத்தை வாங்கிட்டு ஒரே ஒரு கம்பெனிக்கு வந்து அவர் வந்து மருந்து தயாரிக்கிறதுக்கு கொடுத்தாரு. தமிழ்நாட்டுல எங்க செங்கல்பட்டுல இருக்கிற ஒரு மருந்து தயாரிக்கும் இங்க அரசோட நிறுவனத்துக்கு கூட கொடுக்காம அவர் கொடுத்தாரு. உயிரை காக்கிற இடத்துலயே இப்படி பண்ணா இவரு ஊழலை பத்தி பேசுறாரு, நியாயமா இது?
இந்த வேக்சின்ல மட்டும் இல்லைங்க, இவங்க மாட்டுக்கறி சாப்பிட்றான் எடுத்துட்டு போறான்னு சொல்லி, மாட்டுக்கறி எடுத்துட்டு போனான் கார்ல எடுத்துட்டு போறான்னு சொல்லி அவனை பிடிச்சி அடிச்சு ஒரு 20 பேர் கொண்ட கும்பல் வந்து அந்த சிசிடிவி கேமரா காட்சிகள்லாம் வந்தது. 20 பேர் கொண்ட கும்பல் அடிச்சு அவனை சாகடிச்சாங்க. 2015 மகாராஷ்டிராவில் ஒரு 50 வயது மதிக்கத்தக்க ஒரு வயதானவரை பிடிச்சி அடிச்சாங்க. அவர் வந்து மாட்டுக்கறி சாப்பிட்டதா ஒரு வதந்தி தான் பரவிச்சு. அதுக்கு அவரை பிடிச்சி அடிச்சு அவன் பையன் 22 வயசு பையன் அவன் வீட்டுக்குள்ள புகுந்து அவனை தர தரன்னு இழுத்துட்டு வந்து செங்கற்களால் அவனை வந்து அடிச்சு கொடுமைப்படுத்தினாங்க. ஆனா வந்து இவங்க இவரே வந்து சொல்றாரு, மோடியே வந்து மார்தட்டி சொல்றாரு, இந்தியா தான் பீஃப் விற்பனையில வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்றதுல நாங்க தான் முதலிடத்துல இருக்கோம்னு மார்தட்டி சொல்லிடுறாரு. இன்னைக்கு அந்த பீஃப் விற்கிற அந்த விற்பனையாளர்கிட்ட இருந்து கூட இவன் வந்து நிதி பெற்றிருக்கிறான்னு இன்னைக்கு தகவல்கள் வந்திருக்கு.
அப்ப குலமாதா எப்படி மன்னிப்பாவல?
அதெல்லாம் காசுக்கு முன்னாடி எந்த எந்த நாய்கிட்ட காசு குறைக்காதுன்னு சொல்ற மாதிரி அதெல்லாம் எதுவும் கசக்காத அரசியலுக்காக இந்த மாட்டுக்கறி விஷயத்த பேசுறதுதான்.
ஆமா, புது உருட்டா உருட்டுறாங்களே, இந்த 50% தான் எலக்ட்ரல் பாண்ட்ல வாங்கியிருக்காங்க, நாங்க திமுக வந்து 90%, டிஎம்சி 96% அப்படின்னாங்க. புதுசா இருக்கே இவங்க உருட்டுகளே.
அதாவது ஊரே ஒண்ணு பேசி இவங்க மூணுல காரி சுத்திட்டு இருக்கு. இப்ப 2 நாளா வந்து கணக்கு விவரம்லாம் வந்து அப்ப ஏதாவது குழப்பறதுக்காக கேட்கற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லாம குழப்பறதுக்காக ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. நம்ம என்ன கேள்வி கேட்டாலும் வேற ஏதாவது ஒரு பதில் சொல்றது சங்கிகளோட பழக்கம். நம்ம என்ன கேட்கறோம்னா, எலக்ட்ரல் பாண்டு காங்கிரஸ் கட்சி காலத்துல இருந்துச்சா? இல்ல. யார் ஆட்சி காலத்துல வந்துச்சு? ஜி ஆட்சி காலத்துல வந்துச்சு. எப்ப வந்துச்சு? 2017 வந்துச்சு. 2018 இருந்து 24 வரைக்கும் நீங்க வாங்கி சாப்பிட்டுருக்கீங்க காசு. அப்ப அதுக்கு எதிராக வழக்கு போட்டது யாரு? ஜி போடல.
இப்ப என்ன சொல்ற, நீ திமுக இவ்வளவு பணம் வாங்கிற, இத்தனை விழுக்காடு திமுக வந்த பணம் இதுலதான் வந்திருக்கு, டிஎம்சிக்கு வந்த பணம் இதுதான் வந்திருக்குன்னா நீ ஒன்றும் வழக்கு போடலையே. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான் போய் வழக்கு போடுச்சு. யார் வாதாடினா? திமுக வாதாடிச்சா, டிஎம்சி வாதாடிச்சா? எங்களுக்கு நிறைய பணம் அது வழியா தான் வருது, அதனால யாராவது தேர்தல் பத்திரம் இருக்கட்டும் இவங்க யாராவது போய் வாதாடினாங்களா? உங்க அரசாங்கம் தான் வாதாடிச்சு. அது வந்து ரகசியத்தை காப்பாத்துறதுக்காக, கருப்பு பணத்தை வந்து பிளாக் மணியை ஒழிக்கிறதுக்காக இது பண்ணணும்னு சொல்லி வாதாடினீங்க. அப்புறம் கோர்ட்டு தீர்ப்பு சொல்லுச்சு, அப்படியே சட்டவிரோதமா ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்க, அதெல்லாம் செல்லாத, எல்லாத்தையும் வெளில கொண்டு வந்து சொல்லிட்டு எஸ்பிஐ தர முடியாது, எனக்கு 4 மாசம் வேணும் அப்படின்னு சொல்லி பொட்டியை ஒழிச்சு வச்சுக்கிட்டு இது பண்றேன்னு சொன்னப்ப திருப்பி உடனே இது பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அப்ப நீங்க மத்த எல்லா எதிர்கட்சிக்கும் தான் உடனடியா எஸ்பிஐ வெளியிடணும்னு சொல்லி பிரச்சனை பண்ணி போராட்டம் நடத்தினாங்க ஒழிய பிஜேபியோ மோடியோ ஒன்றும் பண்ணல. இப்ப எஸ்பிஐ வெளியிட்டுச்சு. வெளியிட்டது என்ன பண்ணிட்டாங்க, யார் பணம் கொடுத்துருக்கா யார் வாங்கியிருக்கான்னு தெரியுது. ஆனா யார் யாருக்கு கொடுத்துருக்கா அப்படின்றது இன்னும் வரல. ஏதோ நம்ம பார்த்து பத்திரிகை செய்தியெல்லாம் வச்சு எப்ப மோடி இடி அனுப்பிச்சிருக்காரு, அமலாக்கத்துறை எப்ப அனுப்பிச்சாரு, உடனே பணம் இந்த பக்கம் அவங்களுக்கு தேர்தல் பத்திரம் மூலமா வந்திருக்கு. இப்ப அதை வச்சு நம்ம கணக்கு போடுறோம், எப்ப டெண்டர் வாங்கினாங்க, எப்ப பணம் கொடுத்தாங்கன்னு வச்சு. இன்னும் முழுமையான விவரத்தை வந்து கொடுக்கணும்னு வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்துல தான் வருது. நீ யோக்கியம் தானே, மற்ற கட்சியெல்லாம் அதிகமா வாங்கிட்டுன்னு சொல்றல, இப்ப முழுமையான விவரத்தை வெளியிடு, நாட்டு மக்கள் பார்க்கட்டும். நீ எவ்வளவு வாங்கியிருக்க, யார்கிட்ட வாங்கியிருக்க, திமுக யார்கிட்ட வாங்கியிருக்கு, டிஎம்சி யார்கிட்ட வாங்கியிருக்கு. உண்மையில அமலாக்கத்துறையை வந்து அனுப்பி வைக்கிற அதிகாரம் வந்து டிஎம்சிக்கு இருக்கா, திமுகக்கு இருக்கா, உனக்கு இருக்கா? இது மாதிரி கேள்வி எல்லாம் இருக்கு.
அப்ப இடி வந்து இப்போ லஞ்சம் ஒழிக்கிறதோ ஊழல் ஒழிக்கிறதெல்லாம் இல்லை. அப்போ பத்திரம் வாங்குறதுக்கு, பிஜேபிக்கு பத்திரம் வாங்குறதுக்கு தான், இப்போ தேர்தல் பத்திரம் வாங்குறதுக்கு தான் இப்போ இடி இருக்கு. அப்ப
இன்னும் சொல்ல போனா மிரட்டி பணம் கொடுங்குறாங்க. உன்கிட்ட இந்த பிரச்சனை இருக்கு, இந்த கம்பெனியில கணக்கு வழக்கு சரியா இல்லைன்னா நான் நாளைக்கு ரைடு வர போறேன், முன்னாடியே என்கிட்ட வந்து பணம் கொடுங்கிற அளவுக்கு மிரட்டுறதா சொல்றாங்க. இவங்க சொல்ற ஆர்குமெண்ட் தேர்தல் பத்திரங்கள் கொண்டு வந்ததோட கான்செப்டே வந்து அரசியல் கட்சிகளுக்கு நிதியை கொடுக்கறதுல ஊழல் நடைபெறுது அல்லது கருப்பு பணங்கள் நிறைய கொடுக்குறாங்க, அதை வந்து வந்து ஒரு வரைமுறை கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் கொண்டு வந்தாங்க. அப்படி கொண்டு வந்ததுல இவன் 51% தான் வாங்கியிருக்கிறான், 49% இல்லீகலா வாங்கியிருக்கிறான். அப்படி பார்த்தா இந்த கட்சிகள்லாம் அதிகமா வாங்கியிருக்கிறாங்க, கொடுத்துருக்கானே அந்த லிஸ்ட்டு. அப்ப அவங்க வந்து நேர்மையா வாங்கியிருக்காங்க கூட சொல்லலாம். உங்க வாதத்தின்படி பார்த்தா அவங்க 90% வாங்கியிருக்கிறான். நீ கொண்டு வந்த பத்திரத்தையே நீ வந்து ஏமாத்தி, மக்களை ஏமாத்தி கிட்டத்தட்ட 49% நீ இல்லீகலா வாங்கியிருக்க தானே.
அது வேணாம், நான் தான் சட்டை கேட்டு இருக்கேன், எனக்கு வேணாங்க அப்படின்னு சொல்லாம தேர்தல் பத்திரத்துல கொண்டு வரியா வா கொண்டு வந்து கொடு, சும்மா வேற வழியில கொண்டு வரியா அதையும் கொண்டு வந்து கொடுன்னு வாங்கி வச்சிருக்காங்க பிஜேபி.
அப்போ நீ வந்து இந்த பர்சன்டேஜ் நமக்கு தேவையில்ல, ஒட்டுமொத்தமா பிஜேபி வந்து எவ்வளவு பணம் வாங்கியிருக்கு, திமுக எவ்வளவு வாங்கியிருக்கு, அதாவது மற்ற மாநில கட்சிகள் எவ்வளவு வாங்கியிருக்குன்னு பார்த்தா காங்கிரஸை ஒப்பிட்டா கூட மலைக்கும் மடுக்குமான வித்தியாசம் இருக்கு. பிஜேபி வந்து பல்லாயிரக்கணக்கான கோடி வச்சிருக்கிறான்னா இவன் வந்து சில சில கோடிகள் தான் வாங்கியிருக்க முடியும். ஏன்னா அதிகாரத்துல இவன் இருக்கிறதுனால பல நிறுவனங்களை மிரட்டி பல பெருமுதலாளிகளை மிரட்டி பணம் புடுங்குற அளவுக்கு இவன் வந்து வசூலிக்க முடியுது. இன்னைக்கு எலெக்ஷன்ல இவன் வந்து பெரும் பணத்தை கொட்டி இந்த வாக்குகளை சேகரிக்க முடியுங்கிறதுக்கான ஒரு பெரிய பலம் இருக்கிறதே இந்த பணம் ஒரு முக்கியமான காரணம்.
அப்ப என்னன்னா, இப்போ ஒரே தேர்தல், ஒரே நாடு, ஒரே மொழி மாதிரி ஒரே கட்சி தான், ஒரே ஊழல்வாதி மோடி தான், வேற யாரும் ஊழல் பண்ண கூடாது, அவ்வளவுதானே? இதுதானே கான்செப்ட்.
ஆமா, ஊழலை
எதிர்கட்சி செஞ்சா ஊழல், மோடி செஞ்சா சட்டப்பூர்வ ஊழல், இவ்வளவுதான்.
ஊழலை விசாரிக்கிறதுக்கு அமலாக்கத்துறை, அமலாக்கத்துறை வழியாவே ஊழல் பண்ணுவானுங்க, அதை வச்சு மிரட்டி. அப்பேற்பட்ட தில்லாலங்கடி தான் இவங்க சங்கிகள்.
அப்போ ஒரே தேர்தல், ஒரே மொழி, ஒரே ஊழல் கட்சி, ஒரே ஆளு மோடி.
ஒரே ஊழல், ஒரே கட்சி, மோடி.
நமக்கும் இந்த 2024 தேர்தல் ஒரே இலக்கு, இந்த மோடியையும் பிஜேபியையும் விரட்டி அடிக்கிறது தான்.
ஆமா.